தியாகி இமானுவேல் சேகரன் அவருடைய நினைவு மணி மண்டபத்தை முதல் முதலிலே அங்கே கட்டி எழுப்பிய நமது முன்னாள் எம்எல்ஏ, அது மட்டுமல்லாமல் பல போராட்டங்களிலே தன்னை முன்னிறுத்தி காவல்துறையால் அடித்து சேதப்படுத்தி சிறையில் அடைக்கப்பட்டு இன்றைக்கும் அதையெல்லாம் தவிர்த்து இன்றைக்கு மக்களுடைய விடுதலைக்காக இன்றைக்கு களம் கொண்டு கொண்டிருக்கின்றார் என்று சொன்னால், ஏதோ மக்கள் விடுதலை கட்சியினுடைய மாவட்ட செயலாளருடைய மகன் இறந்துவிட்டார் என்பதற்காக இந்த நிகழ்வை அவர் எடுக்கவில்லை. கடந்த காலங்களிலே நாம் பார்க்கின்றோம், கச்சநத்தத்தை இங்கே நினைவு கூறினார்கள். அதை போன்றே அனைத்து இயக்கங்களிலும் போராட்டங்களிலும் பங்கேற்று இன்றைக்கு இந்த மக்களுடைய விடுதலையை பெற்றுத்தர வேண்டும் என்பதற்காக ஒரு சின்ன கோரிக்கை, சாதாரணமான கோரிக்கை, நியாயமான கோரிக்கை, சட்டப்படி அந்த கோரிக்கையை நிறைவேற்ற முடியும். ஆனால் அந்த சட்டத்தை கையில் வைத்திருக்கக்கூடிய இந்த காவல்துறையுடைய திமிர்த்தனத்தை அடக்குவதற்காக நேற்றைய தினம் நம்மளுடைய கூட்டணி கட்சிகளுடைய தலைவர்கள் அடங்கிய அந்த குழுவிலே அண்ணன் முருகவேல் ராஜன் அவர்கள் எடுத்து வைத்த அந்த கேள்விகளுக்கு நம்மளுடைய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் பதில் சொல்ல முடியவில்லை. நேற்றைய வரைக்கும் ஒரு இறுக்கமாக இதோடு ஊற்றி மூடிவிடுவோம் இந்த வழக்கை என்ற நிலையை நாங்கள் அங்கே அசைத்திருக்கின்றோம். அதன் பின்புதான் அவர் சொன்னார், இந்த வழக்கை இன்னமும் நான் மூடவில்லை, க்ளோஸ் பண்ணவில்லை, ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லி, அதிலும் கூட எங்களுக்கு உடன்பாடு இல்லை, நாங்கள் ஆவணங்களை கொடுக்கின்றோம் என்று சொல்லி இன்றைக்கு அந்த ஆவணங்களை சேகரித்திருப்பார்கள் என்று நினைக்கின்றேன். நேற்றே வந்து நடைமுறைக்கு அவர்கள் சென்று விட்டார்கள். அந்த பையன் இறந்த அந்த குளத்திலே மூழ்கி அவனுடைய செல்போனை எடுத்திருக்கின்றார்கள் என்று சொன்னால், நம்மளுடைய இயக்கத்தினுடைய தோழமை இயக்கத்தினுடைய உந்துதலும் வேகமும் பயிற்சியும் தான் தோழர்களே. எனவே இதை கட்டி காப்போம். இந்த இளம் தலைவர்கள் இருக்கின்ற காலத்திலேயே புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கனவை நினைவாக்குவோம். இந்த தீண்டாமை என்ற வேரை பிடித்து தூக்கி எறிவோம் என்ற அந்த உறுதியை ஏற்று.